நமஸ்தே, நமஸ்காரா.
நம்ம சென்னை வந்து ஹோல்சேல் வீடியோ போட்டுட்டே இருக்கோம்.
ஆமா ப்ரோ, கரெக்ட்.
நிறைய பேர் ரீட்டைல் வீடியோ கேட்கறாங்க. நீங்க கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லைன்னு நினைக்கிறேன்.
சென்னை பிரான்ச் வந்து கொஞ்சம் மக்களுக்காக மாத்தலாம். நீங்க பாருங்க, இது நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் தான்.
ஓகே.
எந்த ஷோரூம் நினைச்சிடாதீங்க, வேற லெவல்ல மாத்தி வச்சிருக்கோம்.
ஓ சூப்பர், வேற லெவலு.
என்ன ப்ரோ செட்டிங் எல்லாம் பயங்கரமா இருக்கு, ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏத்திருப்பியா ப்ரோன்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஆமா ஆமா, ஏத்திருப்பீங்க இருக்கும்.
நெட்டடு எல்லாமே சூப்பரான size bro.
நெட்டடு. சரி, netted.
Netted, double pocket, printed shirt, jute, brush cotton.
Okay. Printed, brush cotton.
மூணு ஷர்ட் வந்து 500 ரூபாய் ப்ரோ. நாளைக்கு ஆஃபர், ஓப்பனிங் ஆஃபர். எல்லா மாடல் கலந்து நீங்க எப்ப எடுத்துக்கலாம். மூணு ஷர்ட் 500 ரூபாய்.
சரி,
நம்ம Chennai retail MC road NN garden second street opening முன்னிட்டு 500 பேருக்கு ப்ரோ.
500 பேருக்கு ஒரு ரூபாய்க்கா?
500 பேருக்கு 1 ரூபாய்க்கு சட்டை ப்ரோ. 1 ரூபாய்க்கு சட்டை. பர்ச்சேஸ் பண்ணாதானா அப்படி எல்லாம் இல்ல, நீங்க வந்தீங்கனாலே சட்டை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ ஓகே, ஒரு ரூபாய்க்கு செட்டு.
1 ரூபாய்க்கு சட்டை. 1 ரூபாய்க்கு லாட் ஐட்டம் எல்லாம் இல்ல ப்ரோ.
ஆ ஆ
எல்லாமே 250 350 வித் ஷர்ட்.
அதான்.
நம்மள வாழ வச்ச மக்களுக்காக என்னால முடிஞ்ச ஆஃபர் 500 பேருக்கு.
ஓகே ஓகே, 500 பேருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா என்என் கார்டன் செகண்ட் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா நம்ம சென்னை menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து நம்ம சென்னை வந்து ஹோல்சேல் வீடியோ போட்டுட்டே இருக்கீங்க, ரீட்டைல் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ நம்ம சென்னை வந்து ரீட்டைல் வந்து ஒர்க் வந்து ப்ரோக்ரஸ்ல இருந்தது. ஸோ ஃபுல்லா செம்மையா ரெடி பண்ணிட்டாரு. ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துட்டாரு. அந்த அளவுக்கு ப்ரீமியமா இருக்கு இங்க. எல்லாமே ஹேங்கிங் சிஸ்டம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹேங்கிங் சிஸ்டம் கிடையாது. இப்போ full and full hanging system பண்ணதுனால கஸ்டமர் வந்து வந்து என்ன கலெக்ஷன் வேணுமோ பொறுமையா பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செட்டப்ல பயங்கரமா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஃப்ரைடே, அதாவது 26ஆம் தேதி ஜூலை வந்து இந்த ஷாப் வந்து கிராண்டா ரீ ஓபன் பண்றாங்க. அதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாரு. ஒரு ரூபாய்க்கு வந்து ஷர்ட் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ் எல்லாமே 3 வந்து 500 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இது வந்து செம்ம ட்ரீட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. நிறைய பேர் ரீட்டைல் ஷாப் கேட்டவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ தரமா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, நமஸ்தே.
ஹாய் ப்ரோ, நமஸ்தே, நமஸ்காரா.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓகே, எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நம்ம சென்னை வந்து ஹோல்சேல் வீடியோ போட்டுட்டே இருக்கோம்.
ஆமா ப்ரோ, கரெக்ட்
நிறைய பேர் ரீட்டைல் வீடியோ கேட்கறாங்க. நீங்க கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லைன்னு நினைக்கிறேன்.
bro, correct bro.
ஆ
ரீட்டைல்ல இருந்து தான் நான் ஹோல்சேலே போய்க்கிறேன். என்ன வாழ வச்ச கடையே பாத்தீங்கன்னா ரீட்டைல்.
ஆமா ஆமா.
ரீட்டைல் மக்களுக்கு ரொம்ப நன்றிகள்.
ஆ
அதனாலேயே சென்னையில மதுரையில நம்ம பிரான்ச் வந்து ரெடியா இருக்கு ப்ரோ.
சரி,
அது ரன்னிங்ல தான் இருக்குது. சென்னை பிரான்ச் வந்து கொஞ்சம் மக்களுக்காக மாத்தலாம். நீங்க பாருங்க, இது நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் தான்.
ஓகே.
எந்த ஷோரூம் நினைச்சிடாதீங்க, வேற லெவல்ல மாத்தி வச்சிருக்கோம்.
ஓ சூப்பர், வேற லெவலு.
என்ன ப்ரோ செட்டிங் எல்லாம் பயங்கரமா இருக்கு, ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏத்திருப்பியா ப்ரோன்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஆமா ஆமா, ஏத்திருப்பீங்க இருக்கும்.
ஓகேங்களா?
ஆ ஆ ஆ நாளைக்கு மார்னிங் ஃப்ரைடே.
இந்த கடை பாத்தீங்கன்னா நாளைக்கு ஃப்ரைடே மார்னிங் ஓபன் ப்ரோ. ஆமா, நீங்க இன்னைக்கே முடிஞ்சா வீடியோ போட்டுருங்க. நாளைக்கு ஃப்ரைடே மார்னிங் கடை ஓபன்.
ஓகே ஓகே.
ஓப்பனிங் அதுவும் என்ன ஆஃபர்னு கேளுங்களேன்.
ஆ என்ன ஆஃபர் ப்ரோ ஓப்பனிங்? என்ன normal?
Limited collection bro, daily update இந்த கடையில.
ஆ சரி சரி.
ஹோல்சேல் கடை இங்கே இருக்குது. டெய்லி அப்டேட் லிமிடெட் கலெக்ஷன். இங்க பாருங்க ப்ரோ.
ஆ நெட்டடு.
நெட்டடு எல்லாமே சூப்பரான size bro.
சரி, netted.
Netted, double pocket,
Okay.
printed shirt, எல்லாத்துலயும் ஒரு 20 பிரிண்ட் கிட்ட இருக்கு ப்ரோ.
Printed. ஓகே.
ஜூட்டு Brush cotton, printed drop shoulder, இன்னும் நிறைய இருக்கு.
Brush cotton, okay
சாட்டன் பார்ட்டி வேறு, அந்த மாதிரி எம், எல், எக்ஸ்எல் எந்த ஷர்ட் எடுத்தீங்கனாலும் மூணு ஷர்ட் வந்து 500 ரூபாய் ப்ரோ.
ஓகே. ஆ,
நாளைக்கு ஆஃபர், ஓப்பனிங் ஆஃபர்.
3 ஷர்ட் 500 ரூபாவா?
மூணு ஷர்ட் 500 ரூபாய்.
ஐயய்யா. ஆ, ஓகே.
எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் எல்லா மாடல் கலந்து நீங்க எப்படின்னா எடுத்துக்கலாம். மூணு ஷர்ட் 500 ரூபாய்.
சரி சரி,
இந்த ஆஃபரே வந்து அடி தூளா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பா சூப்பர் ஆஃபர். ஆ,
இருந்தாலும் நம்ம மக்களுக்காக நாளைக்கு நம்ம Chennai retail MC road NN garden second street opening முன்னிட்டு வாங்க ப்ரோ.
ஓகே.
500 பேருக்கு ப்ரோ, 500 பேருக்கு 1 ரூபாய்க்கு சட்டை ப்ரோ.
500 பேருக்கு 1 ரூபாய்க்கா?
1 ரூபாய்க்கு சட்டை ப்ரோ.
என்ன ப்ரோ?
பர்ச்சேஸ் பண்ணாதானா அப்படி எல்லாம் இல்ல, நீங்க வந்தீங்கனாலே சட்டை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ, ஓகே.
1 ரூபாய்க்கு சட்டை.
1 ரூபாய்க்கு செட்டு.
1 ரூபாய்க்கு லாட் ஐட்டம் எல்லாம் இல்ல ப்ரோ.
ஆ ஆ,
எல்லாமே 250, 350 வித் ஷர்ட்.
அதான்.
நம்மள வாழ வச்ச மக்களுக்காக என்னால முடிஞ்ச ஆஃபர் 500 பேருக்கு ஷர்ட் ப்ரோ.
ஓகே ஓகே. 500 பேருக்கு
குவாலிட்டி எல்லாம் பாரு ப்ரோ எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கு ப்ரோ. நான் வந்தோடனே பார்த்தேன் இது.
1 ரூபாய்க்கு இருந்தாலும் ஒர்த்தா இருக்கும். வாங்க வந்து ப்ரோ. இல்ல இந்த சைஸ் தான் இந்த சைஸ் எல்லாம் வந்தீங்கன்னா 1 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு சட்டை, ஒரு ஆளுக்கு ஒரு சட்டை தரேன்.
ஒரு ஷர்ட்டு. ஓகே ஓகே.
ஏன்னா எல்லாருக்கும் தரணும்னா ஒரே ஆளுக்கு 100 சட்டை கொடுத்துட்டா நீங்க எத்தனை போய் கடையில போட்டு வித்துருவீங்க.
ஆமாம், ரைட்டு. ஆமாம்,
எல்லாமே தரமான ரியான் பிரிண்ட், டிஜிட்டல் எல்லாமே ப்ரோ.
சரி, நல்லா இருக்கு ப்ரோ. ஆ, டிஜிட்டல் சூப்பராக இருக்கு ப்ரோ எல்லாமே.
1 ரூபாய்க்கு ஒரு சட்டை ப்ரோ, ஓப்பனிங் ஆஃபர்.
சரி, ஓகே,
இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம் ப்ரோ.
பார்த்துடலாம்.
ஓகேங்களா? இங்க பாருங்க,
சூப்பர் ஹேங்கிங்.
மோஸ்ட்லி ஹேங்கிங் சிஸ்டம் எத்தனை வந்துட்டேன் ப்ரோ. ஷர்ட்டுக்கு வரீங்களா?
ஆமாம், அதான் பெஸ்ட்டு. ஆமாம்.
பீஸா வந்து பார்த்து ஓ இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்கு, பீஸா வந்து பார்த்து நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
ஆ, ஓகே ஓகே, நல்லா இருக்கு இதெல்லாம்.
ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா காம்போ வந்து மோஸ்ட்லி எதுவுமே இல்ல ப்ரோ.
ஓகே, சிங்கிள்.
சிங்கிள் சிங்கிள் பீஸ்லயே வந்து ரேட் இருக்கும்.
ம், த்ரீ.
350, 300.
ம்,
மோஸ்ட்லி இங்க இருக்கிற எல்லா ஷர்ட் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் எல்லாமே பாத்தீங்கன்னா 300, 350 இந்த ரேட்ல தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
வாவ்.
இது கூட ரேட் இப்போ எக்ஸாம்பிள் இந்த மாடல் பாத்துக்கோங்க, பின்னாடி வந்து ரேட் இருக்கும்
சரி, ஓகே. ஓ, Okay okay.
350. ஓகேங்களா? அவ்வளவுதான் ப்ரோ. ஷர்ட் எல்லாத்துலயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ்க்கு அதுவே ரேட் இருக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா பில் பார்கோட் ஸ்கேன் ஆயிரும்.
ம், ஓகே.
ஓகேங்களா? எந்த வித பார்கின் அதெல்லாம் எதுவுமே இல்ல பிரதர்.
இல்லை,
வந்தீங்க எடுக்கிறீங்க பார்த்து ஸ்கேன் அடிச்சுட்டு வாங்கிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க ப்ரோ. இப்போ காலேஜ் இதுவா இருந்தாலும் ஃபார்மல்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கு ப்ரோ.
ம், ஆமாம், ஃபார்மல்ஸ். ம், ஓகே, நல்லா இருக்கு இதெல்லாம். ஸ்ட்ரைப்ஸு,
இல்ல ப்ரோ எல்லா கேட்டகரியிலே வச்சுட்டு இருக்கேன் ப்ரோ.
அதான் எல்லாமே இருக்கு. Stripes, print, checked.
Print எல்லாம் ஒரு 40 பிரிண்ட்டுக்கு மேல இருக்கு ப்ரோ.
Okay, print ரொம்ப டீசெண்டாக இருக்கு.
ஆமா, ரொம்ப டீசெண்டா ராயலா இருக்கும்.
ம் ம்,
வந்தீங்கன்னா இங்க உங்க ஃபார்மல் செக்ஷன் நீங்க ஃபார்மல் கேஷுவல் பார்த்தும் எடுத்துக்கலாம்.
ஓகே
இல்ல ப்ரோ நான் ஒரு ஒரு ஷர்ட்டா பாக்கணும்னாலும் பீஸா பாருங்க.
ஓகே ஓகே.
ஓகே, ஒரு கவுண்டரை போட்டு உள்ள நின்னு நான் ப்ரோ இது நான் ப்ரோ இது அதெல்லாம் வேணாம்.
ம் ம் ம், அதான் அதான்.
வந்தீங்கன்னா மேன் பவர் கம்மி தான் கடையில.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா டெய்லி இந்த கடை ஸ்பெஷல்னா டெய்லி 8 மணிக்கு ஸ்டாக் ஏத்துவோம் ப்ரோ.
ஓகே, டெய்லி.
அதனால நீங்க வாங்க, டெய்லி கலெக்ஷன் காலியாக காலியாக ஏறும்.
ஓகே.
எல்லாமே மினிமம் பட்ஜெட் ப்ரோ.
ம்,
ஷர்ட் பாத்தீங்கன்னா 250ல ஸ்டார்ட்.
ஓகே
250ல இந்த அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 450, 500க்கு மேல ஷர்ட்டே இல்ல.
ஓகே ஓகே.
அதுக்குள்ள எல்லாமே கவர் ஆயிரும். அதுலயும் நீங்க ஹேங்கிங் அழகா பாத்துக்கலாம். அடுக்கி வச்சுக்கிறத பார்த்து நீங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போலாம்.
ம், ஓகே, கண்டிப்பாக.
எங்களுக்கும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் வராது. இன்னும் இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் மாடல்
ஓ ப்ரோ, என்ன ப்ரோ செம்மையாக இருக்குது. New மாடலா?
bro. Daily update ப்ரோ. இதுல கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா
ஓகே, செம்மையாக இருக்குது இது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நிறைய இருக்கு கலர்ஸ். இன்னும் இன்னொரு பேட்டர்ன்னா இது வேற பேட்டர்ன்.
ஆஹா, இது நல்லா இருக்கு ப்ரோ. ஓகே, செம்ம இது.
இன்னும் உங்களுக்கு நெட்டட் ஷர்ட் வேணும்.
ம், நெட்டடு ஃபுல் ஹேண்ட்ஸு.
ப்ரோ.
ஓகே.
ஒன்னும் இல்ல ப்ரோ, கச்சா முச்சான்னு போட்டு ஆஃபர் தரதுக்கு லிமிடெட் ஸ்டாக் இருந்தாலும் நச்சுன்னு கஸ்டமர் வந்து எடுத்துட்டு போலாம் ப்ரோ.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒரு கலெக்ஷன் எடுத்து பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
ஜிப்பர் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல.
ஓ, ஜிப்ரா இது?
ஆமா.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் உங்களுக்கு நெட்டட். என்ன ஐட்டம் வேணும் எல்லா ஐட்டமும் கிடைக்கும் ப்ரோ. ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா ப்ரோ, ஹோல்சேல் ரீட்டைல் வந்து விலை மாறும்.
எல்லாமே இருக்கு. ம்.
ஆனா ரொம்ப அஃபோர்டபுள்ல தான் ப்ரோ போட்டிருக்கேன்.
ஓகே.
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இல்ல நான் பிரீமியமா போய் எடுக்கணும்னாலும் நீங்க பிரீமியமாவும் இங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
அதுவே 500 ரூபாய்க்கு உள்ளதா.
ஓகே
இல்ல ப்ரோ எனக்கு ஒரு 250 ரூபாய் சட்டை வேணாலும் நீங்க தாராளமா வந்து பீஸா எடுத்துட்டு போலாம் ப்ரோ.
ஓகே ஓகே. நல்லா இருக்கு எல்லாமே.
எல்லாமே ப்ரோ அப்படியே ஹேங்கிங் ப்ரோ.
அதான் ஈஸியாக இருக்கும் கஸ்டமருக்கு.
பிடிச்சா எடுங்க, அழகா நீங்களே வாங்க பாருங்க bro.
ஆமாம்.
M L XL, அது ஃபுல்லா எம் எல் எக்ஸ்எல், அதே மாதிரி M L XL.
okay ஓகே. XL. ஆ.
உங்க சைஸ் மட்டும் கேட்டீங்கன்னா ஓ இந்த இடத்துல இருக்குதா.
ஓகே.
ஏன்னா கஸ்டமர் எப்படின்னா பீஸா போயிட்டு ஒண்ணு ஒண்ணா அவங்க பார்த்து ஓகேப்பா இந்த சட்டை எனக்கு பிடிச்சிக்குது இது எடுத்துக்கலாம் அப்படி இருந்தா தான் ப்ரோ அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும்.
ஆமாம். ஓகே. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல பின்னாடி நின்னு என்ன ப்ரோ இது எடுத்துக்கோ இது எடுத்துக்கோனா பீஸே வராது.
ம் ம். கண்டிப்பா.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 2XL 3XL 4XL இருக்கு ப்ரோ. நம்ம கிட்ட பிக் சைஸ் இருக்கு, கார்ட் செட் இருக்கு, பேண்ட்ல A to Z இருக்கு ப்ரோ.
ஓ, பிக் சைஸும் இருக்கா? ஓகே. ஆ. ஓகே.
சப்போஸ் ஒரு ரெண்டு கலெக்ஷன் இல்ல இருந்தாலும் நம்ம ஹோல்சேல் கடையில இருந்து கொடுத்துடலாம் ப்ரோ.
ம்.
இங்க பாருங்க ப்ரோ, இதெல்லாமே வந்து 2XL 3XL 4XL bro.
ஓகே. 4XL. ஆ.
எல்லாம் 2XL size.
Okay.
2XL colour சார்ட்லாம் நிறைய இருக்கு ப்ரோ.
ஓகே. பிக் சைஸில்
4XL bro.
4XL நல்லா இருக்கு. பிரிண்ட் பாருங்களேன்.
4XL ஏகப்பட்ட கலர் இருக்கு ப்ரோ.
ஓகே.
4XL drop shoulder.
Drop ஷோல்டரா?
ஆமா
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ எல்லாமே.
ப்ரோ, 4XL drop shoulder. இதோட பிரைஸ் பாத்துடலாமா?
பத்தலாம் ப்ரோ. ப்ரோ 300 ரூபா போட்டிருக்கு.
ஆமா ப்ரோ. ப்ரோ எல்லாமே ப்ரோ கடையில எது எடுத்தாலும் பட்ஜெட் தான் ப்ரோ.
அவ்வளோதானா?
சிம்பிள்.
பரவாயில்லையே ப்ரோ.
இந்த லுக் வச்சு பார்க்கும்போது ப்ரோ என்ன ப்ரோ வேற லெவல்ல இருக்குது ப்ரோ.
ஆ, நானா தான் நினச்சேன். ஆ,
இந்த லுக் பண்ணாலே ப்ரோ செலவு என்ட்ரியா இருக்கு. நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அக்கௌண்ட்.
கண்டிப்பா செம்மையா இருக்கு.
இந்த லுக்கை பண்ணும்போது ஒரு பீஸா இருக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். But அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
okay. ம்.
ஹோல்சேல்ல நான் சம்பாதிக்கிறேன், நிறைய இடத்துக்கு தரேன்.
சரி சரி.
எனக்கு தெரிஞ்சு ப்ரோ ரெடி பண்றதுக்கு 4 நாள் நிக்கிறேன்.
ம் ம்.
50 கஸ்டமர் ப்ரோ. ஒரு ஒரு நாளைக்கு 9-10 கஸ்டமர் வந்து திருப்பி போறாங்க ப்ரோ.
ஓகே.
சில பேர் வந்து அன்பா சொல்றாங்க ப்ரோ என்ன ப்ரோ திறக்க மாட்டிருக்கு. சில பேர் ப்ரோ எங்க இருந்து வரேன்னு தெரியுமா என்னதான்றாங்க.
ஆமா. ஆ. ஆமா.
எனக்கே மனசு கேட்கல.
கண்டிப்பா.
அதனாலதான் ரேட் வைஸ் செட் பண்ணிருக்கேன்.
சூப்பர்.
வந்தீங்கனாலும் இப்ப நீங்க ஒரு அம்பத்தூர் போரூர் இல்ல வேற ஒரு திருச்சியில இருந்து சென்னைக்கு நம்ம ரீட்டைல தேடி வந்தீங்கனாலும் உங்க பஸ் பேர் இப்போ ஒரு 250 ரூபா சட்டை நீங்க அங்க எடுக்கிறதுக்கு இங்க வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் பேரும் வந்து இதுலயே செட் ஆயிரும்.
ம்.
அந்த மாதிரி நான் செட் பண்ணிருக்கேன்.
ஓகே ஓகே. அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க.
Collection limited bro.
Okay.
ஆனா டெய்லி அப்டேட்.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா ப்ரோ.
ஓகே
ஜீன் எல்லாம் பாருங்க ப்ரோ.
ஓகே.
ஜீன்ல A to Z எல்லா கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
சரி ப்ரோ. சைஸஸ் என்ன ப்ரோ இருக்கு?
மாம் ஃபிட் ப்ரோ. சைஸ் வந்து 28ல இருந்து 36 வரும் ப்ரோ.
36. இது நல்லா இருக்கு பிரிண்ட்டு.
ப்ரோ எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரோ.
அதான்.
அதிகமா நல்லா இருக்காது. இங்க பாருங்க, சும்மா ஒரு 4 ரேட் நான் காமிக்கிறேன்.
ம்.
மாம் ஃபிட் ப்ரோ.
சரி. ம். மாம் ஃபிட்டா?
ஓகே பிரைஸ் பாருங்க 510.
நல்லா இருக்கு. எவ்வளோ இருக்கு? 510. அவ்வளோதானா?
ஆமா, 3 பேண்ட் எடுத்தா இது அப்படியெல்லாம் இல்ல. இது வந்து பிரிண்டட் மாம் ஃபிட்டுக்கு இருந்தாலும் 510.
ஆ.
இதே நார்மல் மாம் ஃபிட் எல்லாம் எடுத்தீங்கன்னா 450 400 அந்த ரேட்லயே உங்களுக்கு கவர் ஆயிடும்.
ஓகே ஓகே. ஓ, அவ்வளோ வந்துருமா?
அவ்வளவுதான் ப்ரோ.
பரவாயில்லையே ப்ரோ, செம்மையாக வச்சுருக்கீங்க ரேட்டெல்லாம்.
ப்ரோ கஸ்டமருக்கு ஓரளவுக்கு எனக்கும் சம்பாதிக்கணும் ப்ரோ. நான் ஒன்னும் நஷ்டத்துக்கு தரேன்னு சொல்ல, எனக்கு ப்ராஃபிட் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா Minimum profit Customer satisfaction வேணும் Bro.
Okay. Minimum. Super super.
Jogger எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 கலர்ஸ் கிட்ட இருக்கு ப்ரோ.
Jogger. ஆ. ஓகே
28, 30, 32, 34, 36, 38, 40 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே
40 வரைக்கும் ஃபுல் கலெக்ஷன் இருக்கு. 42ல கொஞ்சம் லிமிடெட் இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து என்ன ப்ரோ பேண்ட்ல ஆஃபர் அப்படின்னு கேப்பீங்க.
ம் ம் கண்டிப்பா.
இந்த சைடு இருக்கிற எல்லா பேண்ட்டும் bro, tone, plain, checks, print, செக்ஸ்ன்ற பாருங்க, காட்டன் பேண்ட் எல்லாமே 400 ரூபாய் போட்டிருக்கோம் ப்ரோ.
okay. ஓ, எல்லாமே மிக்சிங்கு. ஆ ஓகே. 400 ரூபா சிங்கிள் பேண்ட்டு.
ஒரு பேண்ட், Single pant.
ம்.
இது வந்து உங்களுக்கு ஆஃபர் என்னன்னா 3 பேண்ட்டா எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேன்ல வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் ஆயிரும்.
ஓ, 3 ஃபேண்ட்டா?
ஆமா, ஒரு பேண்ட் எடுத்தீங்கன்னா 400 ரூபாய்.
ஓகே. சிங்கிளாக எடுத்தால் 400 ரூபாவா?
ரெண்டு pant நீங்க எடுத்தீங்கன்னா 800 ரூபாய் வரும்.
Okay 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 okay
நீங்க இந்த ஆஃபர்ல இருக்கிற பேண்ட் மூணா எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க 3 பேண்ட் ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு 1000 ரூபாய் உங்க பிரைஸ் வந்து டிராப் ஆயிரும்.
okay. 1000 ரூபாய் வந்துடும். Okay okay okay.
ஓகேங்களா? இது மட்டும் இல்லாத உங்களுக்கு இன்னும் நிறைய மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ.
கண்டிப்பாக.
காட்டன் பேண்ட் எல்லாம் பாருங்க, மிலாஞ்சு.
ம். ஓகே.
பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா ப்ரோ பேண்ட்ல என்னன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 350ல பேண்ட் ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
ம். ஓகே.
ஸ்டார்ட் ஆகி அதிகபட்ச பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 700 750 வரைக்கும் கூட போகாது ப்ரோ.
ம். ஓகே ஓகே.
700 அவ்வளவுதான் ப்ரோ மேக்ஸ்.
அதான் மேக்ஸிமமா? ஓகே.
அதுக்கு மேல பேண்ட் இல்ல ப்ரோ.
சரி.
மாம் ஃபிட் பிளைன் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும்.
ஓகே.
இப்போ நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆமாம். மாம்.
இது மட்டும் இல்ல ப்ரோ, இன்னும் எல்லா கலெக்ஷன் உங்களுக்கு போடணும் சொல்லுங்க, டெய்லி அப்டேட் பண்ணிடலாம்.
ஓகே.
ஆனா லிமிடெட் ஸ்டாக் தான். பீஸா வந்து எடுத்துக்கோங்க, எடுக்க எடுக்க காலியாக காலியாக போகும்.
லிமிட்டட் தான். ஆமாம், காலி ஆக ஆக அப்படியே ரீஃபில் பண்ணிடுவீங்க. Okay. T shirt.
T shirt lower bro.
Okay.
T ஷர்ட்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு ப்ரோ.
ம். Okay.
M to XXL size வரைக்கும் இருக்கு.
XXL. ஆ.
ஆமா, M to XXL size வரைக்கும் இருக்கு.
சரி.
உங்களுக்கு டிராப் ஷோல்டர்ல பிளைன் வேணும்னா பிளைன். டி ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மாடல் வரும் ப்ரோ.
ம்.
30 நாள் 30 மாடல் நீங்க எதிர்பார்க்கலாம்.
30 model.
ஷர்ட்டும் அதே மாதிரி 30 நாளைக்கு 30 மாடல் எதிர்பார்க்கலாம்.
Okay okay
pant வந்து 30 நாளைக்கு ஒரு 25 மாடல் நீங்க எதிர்பார்க்கலாம்.
okay
ஏன்னா நம்மளே டெய்லி மாடல் இருந்தாலும் என்ன மாடல் நம்ம போட்டாலும் நம்ம கடைக்கு வந்துரும் ப்ரோ.
ஓகே.
இது வந்து டிராப் ஷோல்டர் பிளைன்.
Plain. Okay
இதுலயே கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு ப்ரோ.
okay. Super.
Price எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும் ப்ரோ.
ம். ஓகே.
இது வந்து ஜக்காட் ஃபேப்ரிக்
ஜக்கார்ட்.
எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்மளோட ஓன் பிராண்ட்லயே வந்துரும் ப்ரோ.
ஓகே. மேலே செம்மையாக இருக்கா டிஷர்ட்ஸு?
Next imported T shirt bro.
இம்போர்ட்டடாக தான் செம்மையாக இருக்குது.
இது உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ்
ஆ, இதான் ப்ரோ, செம்ம ப்ரோ இது.
ப்ரோ. நீ சொல்றியே ப்ரோ டெய்லி மாடல் அப்டேட் பண்ணுவ, இப்போ நீ என்ன நான் மாடல் அப்டேட் பண்றேன்னு எனக்கு எப்படி ப்ரோ தெரியும் அப்படின்னு வந்து ஒரு கஸ்டமர் மைண்ட் செட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது எப்படி தெரியும்?
நீங்க யோசிச்சீங்க, நான் சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம Chennai men's wear Instagram page இருக்கு ப்ரோ நம்மளுது.
Okay. Instagram. Okay okay.
அதுல வந்து daily update. Madurai, Ambur, next இந்த 1ஆம் தேதி வந்து ஆம்பூர்ல நம்ம நியூ ஷாப் வந்து ஓப்பன் ஆகுது ப்ரோ.
ம். ஓ, ஆம்பூர்லேயும் ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஆமா, 1800 ஸ்கொயர் ஃபீட்ல சூப்பரான ஆல்ட்ரேஷன் போயிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர். வேறு லெவலு.
எனக்கு தெரிஞ்சு 30ஆம் தேதி ராணி விளாக்ஸ்ல நம்ம வீடியோ போடலாம். 1ஆம் தேதி I think அந்த ஷாப் ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓகே.
நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வேலை முடிஞ்சிருச்சு.
சரி சரி.
சென்னை நெக்ஸ்ட் ஆம்பூர், நெக்ஸ்ட் வேற எங்கனும் சீக்கிரமா வருவோம். தீபாவளிக்குள்ள நம்ம concept 5 branch bro, 5 retail branch confirm போட்டுருவோம்.
5 branch.
யாருக்குன்னா பிரான்சைஸ் பண்ணணும், நம்ம சென்னை ஸ்குவாட் எடுத்து பண்ணணும்னாலும் தாராளமா welcome.
ஆ. Okay.
அது மட்டும் இல்லாத இப்போ நந்தம்பாக்கம் சிஏ சென்னை அப்ரல்ஸ் நடத்தும் கார்மெண்ட்ஸ் ஃபேர் 8, 9, 10 ஆகஸ்ட், அதுலயும் நம்ம ஹோல்சேல் ஷாப் வந்து ஸ்டால் போடுது ப்ரோ.
ஆமாம். ம். ஓகே. ஓ,
மேபி யாருக்குன்னா பிரான்சைஸ் ஐடியா இருந்தா நீங்க அங்கேயும் ரீச் அவுட் பண்ணலாம்.
அங்கே. ஆமாம் ஆமாம். Okay.
For more details bro.
Super super. Okay.
T shirt வந்து இப்போ இன்னியோட கலெக்ஷன் நாளைக்கு வந்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
மேபி டெய்லி வந்து அப்டேட் ப்ரோ.
ஓகே. சரி.
ஓகே, நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆஃப் ஜீன்ல 6 பாக்கெட், 4 பாக்கெட் அதுவும் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் ப்ரோ.
ம் ஓகே. ம்
எல்லா சைஸ் 28ல இருந்து ஆல்மோஸ்ட் 36, 38 வரைக்கும் கிடைச்சிரும் ப்ரோ.
ம் ஓகே, 36, 38. ஓகே.
38 வரைக்கும்.
ம்
லிமிடெட் ஸ்டாக் இருந்தாலும் நச்சுன்னு இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
டெய்லி இல்ல இல்ல ப்ரோ, கச்சா முச்சான்னு அடுக்கிறதுக்கு ப்ரோ.
ஆமா,
சும்மா ஹோல்சேல் கடையில எவ்வளவு ஸ்டாக் இருக்கும் நீங்களே பாத்துருப்பீங்க.
கண்டிப்பா
எங்க ஃபுல்லா அடுக்கு இந்த மேட்டர் இல்ல. லிமிட்டடா வச்சாலும் கஸ்டமர் வந்து பார்த்து சாட்டிஸ்ஃபைடா எடுத்துன்னு போகணும். ஒரு பீஸா வைப்ரண்டா இருக்கணும் ப்ரோ.
கண்டிப்பா.
நான் இங்கெல்லாம் ஸ்டாண்ட் அடிச்சு நிக்க வச்சா உங்களுக்கு ஒரு பீஸ் இருக்காது. வரீங்களா? Trial room bro.
Okay, trial room
MC ரோட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ட்ரையல் ரூம் ப்ரோ. எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு ப்ரோ.
உள்ள நீங்க அழகா போயிட்டு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல கூட டேக் பண்ணுங்க.
பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கு.
அழகா ஒரு காஸ்டியூம் போட்டு போட்டோ எடுத்து டேக் பண்ணீங்கன்னா மேபி நான் ரெஃபரல் ஆஃபர் ஒன்னு கொடுக்குறேன், அதுவும் நீங்க அவைல் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம் ஓகே
பக்காவா ட்ரையல் ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் 3 சட்டை 500 ரூபாய்க்கு தர்றது ஒரு ரூபாய் சட்டைக்கெல்லாம் மஸ்டா ட்ரையல் இல்ல ப்ரோ, அதுவும் சொல்லிடுறேன். அப்புறம் 3 சட்டை 500 ரூபாய்க்கு எத்தனை போய் நீங்க அரை மணி நேரம் ட்ரையல் பாத்தீங்கன்னா வேலையாகாது.
ஓகே, ட்ரையல் இல்லை. ஆ சரி சரி.
மீதிபடி நார்மல் எல்லா ஐட்டம் நீங்க ட்ரையல் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே,
முடிஞ்சவளவு நாளைக்கு இந்த ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
வீக்லி வந்து 3 ஆஃபர் வரும் ப்ரோ.
ஓகே.
இந்த ஆஃபர் என்னலாம் இப்போ 3 சட்டை 500 ரூபாய், இதை விட சூப்பர் சூப்பர் ஆஃபர் வரும்.
ம் வரோம்
இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Chennai menswear Instagram idea follow பண்ணி வச்சுக்கோங்க for more offer updates.
கண்டிப்பா.
Bro ஆஃபர்லாம் தரமா சொன்ன, கடையெல்லாம் செம்மையா ரிவ்யூ கொடுத்த, கடைக்கு வர அட்ரஸ் எப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டா இருக்கும். பாருங்க, NN garden 2nd street. ஓகேங்களா? இதுக்குள்ள வந்தீங்கன்னா அப்படியே இப்படி காமிங்க ப்ரோ, மேல போர்டு காமிங்க ப்ரோ. மேல பாருங்க, நம்ம சென்னை menswear இருக்கும் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கிளியரா இருக்கும். ஓகேங்களா? பக்கத்துல வந்து ஸ்டெப்ஸ் போவோம். நீங்க ஆரோ மார்க் கூட கொடுத்துருப்பேன் மேல போறதுக்கு. அதனால பக்காவா பார்த்து மேல ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம கடைக்கு போயிடலாம். ஏன்னா இது மார்க்கெட் ப்ரோ. மார்க்கெட்ல வந்து நிறைய கடை இருக்கும். மோஸ்ட்லி என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம சென்னை, இதுதான் நம்ம சென்னைன்னு வந்து சொல்ற கடையும் இருக்கு, சொல்லாத ஜென்யூனா சேல் பண்ற கடையும் நிறைய இருக்கு. அதனால நம்மளுக்கு ஏத்த மாதிரி நான் என் கடைக்கு வர லொகேஷன் மட்டும் சொல்லிடுறேன். நீங்க சில இடத்துல எல்லாம் போய் நம்ம சென்னை வழி கேட்டீங்கன்னா ப்ரோ அந்த கடை எல்லாம் மூட்டு போயிட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதனால கூகுள்ல வந்து நம்ம சென்னை மென்ஸ்வேர்னு போட்டு லொகேஷன் வந்தீங்கன்னா போர்டு இருக்கும், ஆரோ மார்க் கூட இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒரு ஃப்ளோர் ஏறி வந்தீங்கன்னா தரமான கலெக்ஷன் நீங்க வந்து கிராப் பண்ணிட்டு போலாம். ஆல்மோஸ்ட் காமிச்சிட்டு நான் ப்ரோ எல்லாமே இருக்கு.
ஆமா ப்ரோ,
சிம்பிளா வீடியோ ரொம்ப பேசி வளர்க்க விரும்பல, சிம்பிளா முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
யாருக்குன்னா இந்த மாதிரி ஷாப் வச்சு சம்பாதிக்கணும், இல்ல ப்ரோ நானும் ஒரு கடை வைக்கணும், நம்ம சென்னை பிராண்ட பிரான்சைஸ் எடுக்கணும்னா மினிமம் பட்ஜெட்ல பண்ணி தரேன். என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ம் okay.
Thank you friends.
So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. அதே மாதிரி ஆஃபர்ஸ் என்னென்ன கிளியரா சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ஃப்ரைடே ஒன் டே மட்டும் அந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த ஒரு ரூபாய் ஷர்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 பீசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 500 கஸ்டமர் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க டைரக்டா வந்து ஒரு ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஷர்ட் நீங்க எடுத்துட்டு போயிடலாம். செம்ம ஆஃபர். அதுவும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீமியமா தான் இருக்கு. எல்லாமே ரயான் ஷர்ட்ஸ் திக்கா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபான்னு ரொம்ப குவாலிட்டி இல்லாத ஷர்ட் கிடையாது, நல்ல குவாலிட்டி. அது 1 ருபிக்கு ரீஓப்பனுக்காக தான் அந்த ஆஃபர் கொடுக்குறாரு. ஸோ சீக்கிரமா வந்து அந்த ஒன் டே வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம 3 ஷர்ட் வந்து 500 ரூபாய் சொல்லியிருக்காரு. எல்லாமே ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் அதுல இருக்கும். அதுவும் அது ஒன் டே ஆஃபர். அது மட்டும் இல்லாம மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. 250ல இருந்து ஸ்டார்ட். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 குள்ளேயே நல்ல பிரீமியமான ஷர்ட்ஸ் எல்லாம் இங்க கிடைக்கும். அதே மாதிரி டி ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. டி ஷர்ட்ஸ் எல்லாம் கிராண்டா இருக்கு. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நிறைய டி ஷர்ட்ஸ் வச்சிருக்காரு. அதே மாதிரி ஃபேண்ட்லயும் நம்மளுக்கு ஆஃபர் இருக்கு. 3 ஃபேண்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. அண்ட் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 700 750 குள்ளேயே உங்களுக்கு ஃபேண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பிக் சைஸஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து கிராப் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஷாப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாரு. ஃபுல்லா நம்மளுக்கு ப்ரீமியமா இருக்கு. ஹேங்கிங் சிஸ்டம் நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா NN garden second street உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சென்னை ரீட்டைல் ஷாப் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க அந்த ஃப்ரைடே ஆஃபர் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அது செம்ம செம்ம வருது. அதுக்கப்புறமா மற்ற ஆஃபர்ஸும் இருக்கும், அதுக்கும் நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்க இந்த ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா ஷாப்போட செட்டப் எப்படி இருக்கு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, ஆஃபர் வந்து சூப்பரா இருக்கா, குவாலிட்டி எப்படி இருக்கு, எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா கூகுள் மேப்ல போயிட்டு நம்ம சென்னை அப்படின்னு போட்டாவே போதும், டைரக்டா இந்த ஷாப் வந்து வந்துடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.